நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த கூலி திரைப்படம் வந்து வெற்றிகரமாக தியேட்டரில் 25வது நாளை எட்டியிருக்கு. இப்போல்லாம் முதல் 4 நாட்கள் தியேட்டரில் படம் ஓடுது அப்படிங்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் 25வது நாள்லையும் கூலி திரைப்படம் ஹவுஸ்ஃபுல் ஆகுது. நிறைய காட்சிகள் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது இன்றைக்கி. இத்தனைக்கும் நிறைய புது படங்களும் வெளியாயிருச்சு கூலி படத்துக்கு அப்புறமா. இப்போ சிவகார்த்திகேயன் நடித்த மதராசி படம் கூட வெளியாயிருந்தது. அதெல்லாம் தாண்டியும் இந்த அளவுக்கு மக்கள் வந்து கூலி படத்தை கொண்டாடுறாங்க அப்படின்னா கூலி படத்துடைய பிரம்மாண்டமான வெற்றி எந்த அளவுக்கு பெரியது அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. கூலி படம் வந்து இப்போவும், அதாவது 25வது நாள்லையும் தமிழகத்தில் மட்டும் 135 திரையரங்குகளில் கூலி படம் ரன் ஆகிட்டுருக்கு. என்னதான் புது படங்கள் பெரிய படங்கள் வந்தாலுமே சூப்பர் ஸ்டாருடைய படம் வந்து 25வது நாள்லையும் பாக்ஸ் ஆஃபீஸை ரூல் பண்ணுது அப்படின்னு நிறைய தியேட்டர்காரங்க வந்து அவங்களோட சோசியல் மீடியா பக்கங்களில் சொல்கிறத பார்க்க முடியுது. பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரர்னு தலைவர் Rajinikanth அவர்களை சும்மாவாக சொல்கிறோம்.